வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோ பார்க்கலாம் வாங்க. பிரபல tamil காமெடி நடிகர் அவங்களோட மனைவி மறைந்த செய்தி இப்போ வெளியே இருக்குது. அதை பற்றின செய்தியை தான் இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். 1963ஆம் ஆண்டு பாரு மகளே பாருன்ற திரைப்படம் மூலயமா தமிழில் அறிமுகமானவர் தான் cho ramaswamy அவர்கள். 1970 காலகட்டங்களில் ஒரு சிறந்த காமெடி நடிகராக இவர் வலம் வந்திருக்காரு. தன்னோட அரசியல் நையாண்டி காமெடிகளை இவர் எல்லா திரைப்படங்கள்லையுமே வெளிப்படுத்தியிருப்பார். cho ramaswamy அவர்கள் 2016ஆம் ஆண்டு மறைந்தார். இவங்களோட மனைவி பேர் சௌந்தர்யா. இவங்க சென்னையில் தன்னோட மகன் மகளோட வசிச்சுட்டு வந்திருந்தாங்க. இந்த நிலையில் தன்னோட 84 வயதில் cho ramaswamy அவங்களோட மனைவி சௌந்தர்யா அவங்க வயது மூப்பு காரணமாக மறைந்த செய்தி வெளியாயிருக்கு. சௌந்தர்யா அம்மா அவங்களுக்கு இப்போது பல பிரபலங்களுமே தங்களோட இரங்கலை தெரிவிச்சிட்டு வராங்க. பல முன்னணி நடிகர்களுமே நேரில் போய் அவங்களோட குடும்பத்திற்கு ஆறுதல்களை சொல்லிட்டு வர்றாங்க. tamil சார்பாக நாங்களும் எங்களோட ஆறுதல்களை அவங்களோட குடும்பத்திற்கு இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.